وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت، إلى آخر الآية. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال نبينا وسيدنا وشفيعنا وحبيبنا وقرة أعيننا وثمرة فؤادنا سيدنا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை தங்களது வாழ்க்கையின் லட்சிய பாதையாக எடுத்து வாழ்ந்த உன்னத உத்தம சத்திய சுஹாபாக்கள், நல்லோர்கள், சுஹதாக்கள், சித்தீகீன்கள், மேலும் குறிப்பாக இங்கே ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கின்ற, இனி வருகை தர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வற்றாத நிலைமையில் நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் இன்றைக்கு நாம் எல்லோரும் மிக மகிழ்ச்சியான முறையிலே, இன்பமான முறையிலே எவ்வித கவலையும் இல்லாமல் நல்ல உணவுகளை சாப்பிட்டு நல்ல உடைகளை உடுத்தி நாம் வேண்டிய காரியங்களை இன்றைக்கு இவ்வுலகில் செய்து கொண்டிருக்கின்றோம். விரும்பியதை தான் சாப்பிடுகின்றோம், விரும்பியதை தான் உடுத்துகின்றோம், விரும்பிய இடங்களுக்கெல்லாம் செல்கின்றோம். நாம் எதை விரும்புகிறோமோ அதை உலகில் மிக தாராளமான முறையிலே நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் விரும்பக்கூடிய அந்த ஆடை, நாம் விரும்பக்கூடிய அந்த உணவு, நாம் விரும்பக்கூடிய அந்த இடம் மார்க்கம் சொல்லி தந்ததாக இருக்கிறதா? அல்லாஹ் ரசூல் காமித்து தந்த வரைமுறைக்குள் நாம் நடந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் கவனிப்பது இல்லை. இந்த உலகத்திலே இன்பமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மனம் போன போக்கில் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சொல்வார்கள் தமிழில், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஒப்புக்கொள்ளக்கூடிய மனம் ஒரு மனிதனிடத்திலே இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த மனிதனிடத்திலே மார்க்கம் என்பது நுழைந்துவிடும். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எதையும் ஒப்புக்கொள்ளக்கூடிய மனம் யாரிடத்திலே இல்லையோ அவரிடத்திலே மார்க்கம் என்பது இருக்கவே இருக்காது. இன்றைக்கு நம்மிடத்தில் அந்த மனம் இல்லை. எதையும் ஒப்புக்கொள்ளக்கூடிய மனம் நம்மிடத்திலே இன்றைக்கு இல்லை. எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் நம்மிடத்திலே இல்லை. யாரோ ஒருவர் சொல்லிய ஒரு வரைமுறைக்குள் நாம் நிற்க வேண்டுமா? ஒரு கட்டத்திற்குள் நாம் வாழ வேண்டுமா? இந்த உலகத்தில் எத்தனையோ சமூக மக்கள் தாங்கள் விரும்பிய வாழ்க்கையை தானே வாழ்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இந்த உலகத்துல சந்தோஷமா தானே வாழ்றாங்க. நாம் ஏன் இப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வாழ வேண்டும்? ஏன் இதை மட்டும்தான் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்கின்ற நிபந்தனை நமக்கு ஏன் இருக்கிறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு முறைதான், விரும்பியவாறு நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் இன்றைக்கு நமது சந்தோஷத்திற்காக மார்க்கத்தை கைவிடக்கூடியவர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். கணித்திற்குரியவர்களே, குர்ஆன் சொல்லக்கூடிய சில வசனங்களை, அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய சில செய்திகளை அவ்வப்போது நம்முடைய நினைவிலே நாம் கொள்ள வேண்டும். உலகம், உலகம், பணம், பதவி, சொத்து, சுகம், பிள்ளை, மனைவி, மக்கள், உற்றார் உறவினர், இதை தாண்டி நம் கன்றுக்கு எதுவுமே தெரிவது இல்லை.
இவைகளை சந்தோஷப்படுத்திக் கொள்வதற்காக, இவைகளை நிம்மதியாக அனுபவித்துக் கொள்வதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல நாம் தயாராக இருக்கின்றோம். அல்லாஹ் ஒரே ஒரு வசனத்தில் சொல்லி காமிப்பான், மனிதா, இவ்வுலகில் இருக்கக்கூடிய பணத்தை நீ பெரிதாக நினைக்கின்றாய், மனிதா உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளையை பெரிதாக நினைக்கின்றாய், மனிதா உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மனைவியை நீ பெரிதாக நினைக்கின்றாய், உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வியாபாரம், வீடு, பதவி அனைத்தையும் நீ பெரிதாக நினைக்கின்றாய். ஆனால் இவையெல்லாம் உனக்கு கை கொடுக்க போவது இல்லை. அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்வான், குல்லு மன் அலைஹா ஃபான். ஒரே வசனத்தில் ஒட்டுமொத்த உலக மனிதர்களுக்கும் அல்லாஹ் பதில் சொல்வான், குல்லு மன் அலைஹா ஃபான், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் அழிந்துவிடும். எதையும் நீங்கள் பூட்டு போட்டு பாதுகாத்துக் கொள்ள முடியாது. எதையும் உங்களுடைய உள்ள கையில் நீங்கள் அடக்கி பாதுகாத்துக் கொள்ள முடியாது. குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாம் அழியும். எதையெல்லாம் பெரிதாக நீங்கள் கருதினீர்களோ, எதையெல்லாம் முக்கியமாக நீங்கள் கருதினீர்களோ, எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இதை தாண்டி நமக்கு வாழ்க்கை இல்லை என்கின்ற முதலிடத்தை நீங்கள் கொடுத்தீர்களோ, அவையெல்லாம் அழியக்கூடியது. வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ்வினுடைய கம்பீரமான அந்த ஆட்சியும் அல்லாஹ்வினுடைய கம்பீரமான அந்த அரசாட்சியும் மட்டும்தான் நாளை கியாமத்து நாளிலே அழியாமல் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றானே. இமாம்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதுவார்கள். இமாம்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதுவார்கள். அல்லாஹ் நாளை கியாமத்து நாளுடைய நெருக்கத்திலே இஸ்ராஃபீல் என்று சொல்லக்கூடிய ஒரு மலக்கை இவ்வுலகிற்கு அனுப்புவான். இஸ்ராஃபீல் யார் தெரியுமா? சூறு ஊதக்கூடிய ஒரு மலக்கு. அந்த மலக்கினுடைய கையிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், யானத்தின் தந்தத்தை போன்று ஒரு சூறு ஒன்று கையிலே இருக்கும், அல்லது ஒரு சங்கை போன்று பெரிய ஒரு சூறு ஒன்று கையில் இருக்கும். அந்த யானத்தின் தந்தையினுடைய சூரிலே அவர் தன்னுடைய வாயை வைத்து ஊதத் தொடங்குவார். அவர் தன்னுடைய வாயை வைத்து ஊத தொடங்கும் போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் சுக்கு சுக்காக வெடித்து சிதறும். தண்ணீர் துளிகள் இருக்கிறதே, தண்ணீர் துளிகள் இருக்கிறதே, இந்த தண்ணீர் துளிகள் சுக்குநூறாக வெடித்து சிதறும். உலகத்திலே மிக பலமான இரும்பு பொருட்கள் வெடித்து சிதறும். உலகத்திலே அதிபயங்கரமான கட்டிடங்கள் விதைத்து சிதறும். உலகத்திலே மனிதனுடைய உடல்கள், மனிதனுடைய உடல் உறுப்புகள், அவனுடைய கண்கள், அவனுடைய இதயங்கள் அனைத்தும் வெடித்து சிதறிவிடும். இறுதியாக எதை கொண்டு அந்த மலக்கு சூறு ஊதினாரோ அந்த சூரும் வெடித்து விடும். சூறு ஊதிய அந்த மலக்கும் வெடித்து விடுவார். சுப்ஹானல்லாஹ்.
சூரும் வெடிக்கும், சூர் ஊதிய மலக்கும் வெடிப்பார். இந்த உலகம் ஒன்றுமில்லாத குழைக்கப்பட்ட ஒரு மாவை போன்றாகிவிடும். குழைக்கப்பட்ட கட்டியான மாவு அல்ல, குழைக்கப்பட்ட தண்ணியான மாவை போன்று இந்த உலகம் இருக்கும். இந்த உலகம் யாரும் வாழ்வதற்கு தகுதி இல்லாத ஒரு உலகமாக, ஒரு பூமியாக இது மாறிவிடும். அந்த நேரத்தில் நீங்கள் சம்பாதித்த பணம், தொழுகையை விட்டுட்டு ஓடிய உங்களுடைய குடும்பம், எதையும் நீங்கள் கட்டி அணைத்து காக்க முடியாது. எதையும் உங்கள் உள்ளங்கையால் பொத்தி வைத்துக் கொள்ள முடியாது. எல்லாம் சிதறிவிடும். இறுதியில் அல்லாஹ்வுடைய ஆட்சி மட்டும்தான் நிலைத்திருக்கும். அல்லாஹ் கேட்பான், இந்த நாளில் உனக்கு பொறுப்பு யார்? யார் பொறுப்பு? உன் பிள்ளை பொறுப்பா? உனது வியாபாரம் பொறுப்பா? உன்னுடைய பேங்க் பேலன்ஸில் இருந்ததே பணம் அது பொறுப்பா? உன்னுடைய பதவி பொறுப்பா? இந்த நாளில் உனக்கு பொறுப்பு யார்? நல்ல அமல்கள் செய்தவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், எனக்கான பொறுப்பு என்னுடைய நல்ல அமல்கள், எனக்கான பொறுப்பு நான் வாழ்ந்த நல்ல நடத்தை, எனக்காக பொறுப்பு நான் செய்த தர்மம், எனக்கான பொறுப்பு நான் ஓதிய குர்ஆன், எனக்கான பொறுப்பு நான் வைத்த நோன்பு. தீயவர்களுடைய நிலைமையை ஹதீஸிலே சொல்வார்கள். தீயவர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? அல்லாஹ் அவர்களிடத்திலே கேட்பார், உனக்கான பொறுப்பு எங்க? உனக்கு பொறுப்பு யார் எடுத்துக் கொள்கின்றார்? தீயவர்கள் சொல்வார்கள், ஆ ஆ, ஹதீஸ் அந்த வார்த்தைகளை பதிவிடப்படுகிறது, ஆ ஆ, என்னுடைய நிலைமை என்ன ஆனது? உலகத்தில் நான் வாழ்ந்த வாழ்க்கை என்ன தெரியுமா? உலகத்திலே நான் சாப்பிட்ட உணவு என்ன தெரியுமா? உலகத்திலே எவ்வளவு இன்பமாக வாழ்ந்தேன், எவ்வளவு பேருக்கு நான் உதவி செய்தேன், ஆனால் எனக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அளவிற்கான ஒரு நல்ல அமலை செய்ய நான் தவறினேனே என்று அவர்கள் யா வைலதா யா ஹஸ்ரதா, எனக்கு வந்த கை சேதம் என்ன என்று தங்களுடைய தலையிலே அடித்துக் கொண்டு அழுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நாளை மறந்துதான் இன்று நாம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கின்றோம். அந்த ஒரு நாளை மறந்துதான் இன்றைக்கு வேண்டியதை விரும்பியதை நம் மனம் போன போக்கிலே நாம் செய்து கொண்டு, மார்க்கம் எதை சொன்னாலும் அதை கண்ணை மூடிக்கொண்டு நாம் கண்டு கொள்ளாமல் இன்றைக்கு போய்கொண்டிருக்கின்றோம். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லி காமித்தான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். நிச்சயமாக நிச்சயமாக உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைத்தே தீரும்.
உலகத்தில் படைக்கப்பட்ட ஐயறிவை கொண்டு படைக்கப்பட்ட கால்நடைகள், ஒரு அறிவை கொண்டு படைக்கப்பட்ட எறும்பு, இரண்டு அறிவை கொண்டு படைக்கப்பட்ட பறவைகள், மூன்று அறிவை கொண்டு படைக்கப்பட்ட வீட்டில் வசிக்கக்கூடிய ஜீவராசிகள், ஐந்தறிவை கொண்டு படைக்கப்பட்ட மிருகங்கள், ஆறு அறிவை கொண்டு படைக்கப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இவ்வுலகிலே மரணத்தை சுவைத்தே தீரும். அப்படி சுவைக்கக்கூடிய அந்த மரணம் நல் சுவையாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் என்ன சொல்றா? ஏதோ ஒரு உணவை தயார் செய்து அந்த உணவை நாம் ருசி பார்ப்பதை போன்று மரணம் என்பது ஒரு ருசிங்கிறான் அல்லாஹ். மரணம் எப்படிப்பட்டது? அது ஒரு ருசி. ஒவ்வொரு ஆத்மாவும் அதை ருசிக்கும். நல்ல அமல்கள் செய்தவர்களுக்கு அது நல்ல உணவை போன்று மரணம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தீய அமலை செய்தவர்களுக்கு அது நன்றாக செய்யப்படாத உணவை போன்று கஷ்டத்தையும் முக சுழிவையும் கொடுக்கக்கூடியதாக அந்த மரணம் இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய அஜல் முடிந்து விட்டது, உங்களுக்கான காலம் முடிந்து விட்டது. அல்லாஹ் 63 வயதை உங்களுக்கு நிர்ணயித்தான். 63 ஆண்டு காலங்கள் இவ்வுலகிலே நீங்கள் வாழ்ந்தீர்கள். 23 ஆண்டு காலம் நபியாக வாழ்ந்தீர்கள், ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தீர்கள். இப்போது அல்லாஹ் உங்களுடைய ரூஹை கைப்பற்ற சொல்லிவிட்டான். பெருமானாருடைய கண்களின் ஓரத்தில் இருந்து கண்ணீர்கள் வழிந்தது. இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ரூஹை கைப்பற்றுவது உங்களுக்கு கடினமாக இருக்கிறதா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஆம், எனக்கு என்னுடைய ரூஹை கைப்பற்றுவது கடினமாகத்தான் இருக்கிறது. நீங்க ரூஹ வாங்குறது ரொம்ப வேதனையா வலியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை நினைத்து நான் அழவில்லை. என்னுடைய உம்மத்திற்கு, என் சமூகத்தை சார்ந்த ஒரு மனிதர்களுக்கும் இந்த சிரமத்தோடு தான் உயிர் வாங்கப்படுமா? என் உம்மத்தை நினைத்து நான் இந்த நேரத்திலே வருந்துகின்றேன், அழுகின்றேன். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உலகத்திலே 1,24,000க்கும் மேற்பட்ட நபிமார்களுடைய ரூஹை வாங்கியவன் நான். உலகத்திலே கணக்கில் இட முடியாத மனிதர்களுடைய ரூஹுகளை கைப்பற்றியவன் நான். அவர்கள் யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு சலுகை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். உலகத்திலே உங்களுக்கு தான் மிக இலகுவாக ரூஹை வாங்கும்படி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். உங்களுடைய உம்மத்திற்கு இதைவிட 10 அல்ல 100 அல்ல நாயகமே, கணக்கில் சொல்ல முடியாத அளவிற்கு வேதனை இருக்கும் என்று இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களே, அந்த மரண வேளையை மறந்துதான் இன்றைக்கு நாம் நினைத்ததை போன்று வாழ்கின்றோம்.
யோசித்து பார்க்கணும் கொஞ்சம். அல்லாஹ் நாடிவிட்டான் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணுக்கு தெரியாத நரம்பை கொண்டு உங்கள் வாழ்க்கையை முழுமையாக அல்லாஹ் இருளாக்கி விடுவான். மருத்துவர்கள் சொல்கின்றார்கள், நமது கண்களிலே கோடிக்கணக்கான நரம்புகள் இருக்கிறது. அந்த கண்களிலே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நரம்புகளை யாரும் கண் கொண்டு பார்க்க முடியாது. மைக்ரோஸ்கோப்பை கொண்டுதான் பார்க்க முடியும். மைக்ரோஸ்கோப்னா என்னன்னு தெரியுதா? உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அணுவை கூட அது உள்ள என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியும் மைக்ரோஸ்கோப். நம்ம முடி இருக்கு, நம்ம முடியை எடுத்து மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம முடியில எவ்வளவு பாக்டீரியா இருக்கு, நம்ம முடியில எத்தனை பொடுகு இருக்கு, நம்ம முடியில எத்தனை விரிசல்கள் இருக்குன்னு சொல்லி அந்த மைக்ரோஸ்கோப்ல பார்க்க முடியும். அந்த மைக்ரோஸ்கோப்பை கொண்டு ஒரு மனிதனுடைய கண்ணை பார்த்தால் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கான நரம்புகளை அல்லாஹ் அதில் வைத்திருக்கின்றான். அதில் ஒரு நரம்பு துண்டிக்கப்பட்டாலும் ஒட்டுமொத்த உலகமே இருண்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான் என்றால் அவனுக்கு நாம் கொஞ்சமாவது நன்றி செலுத்தக்கூடியவர்களாக வாழ வேண்டாமா? உலகத்துல என்னங்க பேசுறோம் இன்னைக்கு? என்ன பேசுறோம்? என்ன நடைமுறையில நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்? கையிலே கொஞ்சம் பணம் வந்து விட்டால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு 4 நாளைக்கு முன்னால் வெளிவந்த ஒரு காணொளி, ஊர் பேரை சொல்ல விரும்பவில்லை, என்னுடைய ஊரிலே வந்த ஒரு காணொளி, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். கழுத்து நிறைய தங்க மாலைகளை போட்டுக்கொண்டு 3 பெண்கள் சினிமாவுடைய பாடல்களுக்கு நடனமாடுகின்றார்கள். அந்த 3 பெண்களும் நீங்கள் நினைப்பதை போன்று குமரிகள் அல்ல, கிழவிகள். மரணத்தை நினைக்க வேண்டிய அந்த நேரத்திலே உலக மாயிலே வசைப்பட்டு உலக மாயிலே மூழ்கி போய் உலக மாயிலேயே கடைசி வரையிலும் மரணிக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு முஸ்லீம்கள் மாறிவிட்டார்களே. ஒரு வக்து தொழுகையை விடும் போது நாம் நினைக்க வேண்டும், இந்த வக்து தொழுகை கலாவாகி விட்டு நாம் மரணித்தால் எனது ரப்பை நான் எப்படி சந்திக்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா லக்கியல் அப்து, ஒரு மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே சந்திப்பான். அப்படி அந்த மனிதனை சந்திக்கும் போது அல்லாஹ் கோபத்தோடு சந்திப்பான். பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ் கோபத்தோடு சந்திப்பான். சஹாபாக்கள் கேட்டாங்க, ஏன் கோபத்தோடு அல்லாஹ் சந்திக்கணும்? உலகத்துல கஷ்டப்பட்டு வாழ்ந்து மரணித்தான் அல்லவா மனிதன், நல்ல அமல்கள் செய்தானா இல்லையா? ஏன் அல்லாஹ் கோபத்தோடு சந்திக்கணும்? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அவன் மரணிக்கும் போது அவன் பெயரிலே ஒரு வக்து தொழுகை கலாவாக இருக்கும்.
ரொம்ப நேரம் இல்லை, ரொம்ப வக்து இல்லை. நம்ம நினைக்கிற மாதிரி ஜும்மா டு ஜும்மா வக்து இல்லைங்க. ஒரு வக்த், ஒரே ஒரு நேர தொழுகை. கலாவான நிலையில் நீங்கள் மரணித்தால் உங்களை அல்லாஹ் கோபத்தோடு சந்திப்பான் என்றால் வாழ்க்கையில் எத்தனை வக்து தொழுகைகளை, எத்தனை நேர தொழுகைகளை நாம் பொடுபோக்காக விட்டிருப்போம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உலகத்திலே சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள் அல்லாஹ்வின் தூதர். சொர்க்கத்தின் சாவி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இருக்கிறது. நாளை உலக முஸ்லிம்கள் அனைவரும் அல்லாஹ்வின் தூதரின் தலைமையில் தான் சொர்க்கம் நுழைவார்கள். அப்படிப்பட்ட அந்த தூதர் தன்னுடைய மரண தருவாய், மரமுல் மௌத், சக்கராத் ஹால், அல்லாஹ்வின் தூதருக்கு கண் பார்வைகள் மங்கி போனது, இரத்த ஓட்டங்கள் நின்று போனது, ஞாபக சக்தி குறைந்து போனது, உடலில் பலகீனம் அதிகரித்தது. எந்த அளவிற்கு பலகீனம் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஒரு தொழுகைக்காக ஒழு செய்வார்கள், ஒரு தொழுகைக்காக ஒழு செய்வார்கள். ஒது செய்துவிட்டு அந்த இடத்தை விட்டு நகண்டு செல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் மயக்கமிட்டு விழுவார்கள். மயக்கம் தெளியும், மீண்டும் ஒழு செய்வார்கள். மீண்டும் அந்த இடத்தை விட்டு வரும்போது மயக்கமிட்டு விழுவார்கள். மீண்டும் மயக்கம் தெளியும், மீண்டும் ஒழு செய்வார்கள். மீண்டும் அந்த இடத்தை விட்டு வரும்போது மயக்கம் விடுவார்கள். இப்படியே எத்தனை முறை மயக்கம் போட்டாலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒது செய்துவிட்டு தன்னுடைய வீட்டிற்குள் வருவார்கள். ஆயிஷா நாயகி சொல்வாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய கால் பாதம் தரையில் படவில்லை. அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய காலில் பலம் இல்லை. அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய உடம்பில் ரத்தம் இல்லை. அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் பார்வை மங்கிவிட்டது. இதோ நம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பாயில் அமர்ந்து நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உடனடியாக உமரையும் என்னுடைய வளர்ப்பு மகனான ஸைதையும் கூப்பிடுங்கள். உடனே உமரை கூப்பிடுங்கள், உடனே ஸைதை கூப்பிடுங்க, நான் பார்க்கணும். ஆயிஷா நாயகி சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் வெளியே சென்றிருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நான் சொன்னேன் என்று சொல்லுங்கள், உடனே இருவரும் வருவார்கள். இரண்டு நபர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. வலது பக்கமாக ஸைத் ரலியல்லாஹு நிற்கின்றார்கள், இடது பக்கமாக உமர் ரலியல்லாஹு நிற்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் பேசுகின்றார்கள், வாயிலிருந்து வார்த்தைகள் வரவில்லை, காத்து மாத்திரம் வருகிறது. ஒரு வயதிற்கு மேல் நமக்கு வாயிலிருந்து வார்த்தை வராது. நம்ம என்ன சொல்றோம்ங்கிறத அவங்க காது கிட்ட வாய் கிட்ட கொண்டு போய் காதை வச்சாதான் கேட்கும். அல்லாஹ்வின் தூதருடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வரவில்லை. உமர் ரலியல்லாஹு காதை பக்கத்தில் கொண்டு போனார்கள். உமர் ரலியல்லாஹு காதில் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உமரே, என்னை எப்படியாவது பள்ளிக்கு அழைத்து சென்று விடுங்கள்.
நான் வீட்டில் தொழக்கூடிய ஒருவனாக இருக்க நான் விரும்பவில்லை. உமர் ரலியல்லாஹு தன் காதை வாயிலிருந்து எடுக்கும் போது கண்களில் கண்ணீரோடு உமர் ரலியல்லாஹு எடுத்தார்கள். இதை பார்த்து ஸைத் ரலியல்லாஹு புரிந்து கொண்டார்கள், அல்லாஹ்வின் தூதருக்கு ரொம்ப முடியாமல் போனது. உமர் ரலியல்லாஹு அழுவதை பார்த்து ஸைத் ரலியல்லாஹு அழுதார்கள். ஸைத் ரலியல்லாஹு அழுவதை பார்த்து ஆயிஷா நாயகியும் அழுதார்கள். ஆயிஷா நாயகி அழுவதை பார்த்து அல்லாஹ்வின் தூதரும் அழுதார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்துல கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க தான் எங்களை விட்டு மரணிக்க போகிறீங்கன்னு நாங்க அழுகிறோம், நீங்க எங்களை விட்டு போக போறீங்க, நாங்க அழுகிறோம், நீங்க ஏன் அழுவுறீங்க நாயகமே? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வீட்டுல தொழ வைக்கிற அளவுக்கு அல்லாஹ் என்ன ஆக்கிட்டானே நினைச்சு நான் அழுகிறேன். வீட்டுல இருந்து தொழக்கூடிய ஒரு சூழல் எனக்கு வந்து போச்சே, அதை நினைச்சு நான் வருத்தப்படுறேன், கவலைப்படுறேன், அதை நினைச்சு நான் அழுகிறேன். என்னைக்காவது ஒரு வக்து தொழுகை நமக்கு தவறி போகும்போது அந்த சிந்தனை நமதுடைய மனசில் என்னைக்காவது நமக்கு தோன்றி இருக்கிறதா? இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் எடுத்த முடிவிலிருந்து மாறவில்லை. வலது பக்கத்தில் நின்ற ஸைத் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹினுடைய ஒரு கையை தன்னுடைய தோள்புஜத்திலே போட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தன்னுடைய தோள்புஜத்திலே ஒரு கையை போட்டார்கள். இரண்டு பேரும் எழுந்து நின்றார்கள். இரண்டு பேருக்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதர் தொங்கினார்கள். கால் கீழே படல. இரண்டு பேருக்கு தோள்புஜத்திற்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதர் தொங்கினார்கள். இரண்டு பேரும் நடந்து சென்றார்கள். அல்லாஹ்வின் தூதரின் கால் தரையிலே இழுபட்டு சென்றது. இழுபட்டு இழுபட்டு பெருமானாருடைய காலினுடைய எலும்புகளிலெல்லாம் இரத்தங்கள் கசியும் அளவிற்கு பெருமானாருடைய கால்கள் தரையிலே இழுபட்டு சென்றது. அந்த இரத்த கோரையோடு அல்லாஹுவின் தூதர் பள்ளியில் சென்று தொழுதார்களே, எதை நினைத்து அல்லாஹுவின் தூதர் கவலைப்பட்டார்கள்? தான் மரணிக்கும் போது தனக்கு ஒரு தொழுகை விடுபட்டவனாக தான் மரணிக்க கூடாது. அந்த மரண சிந்தனை இன்றைக்கு நம்ம இடத்தில் இருக்கிறதா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அல்லவா? இன்றைக்கு எத்தனை பேர் சுபு தொழாமல் நிம்மதியான உறக்கத்தை நாம் உறங்கினோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு அதே வெள்ளிக்கிழமையில் அசர் தொழாமல் எத்தனை பேர் தூங்குறதுக்கு தயாராக இருக்கும், நல்ல வயிறு படைக்க சாப்பிட்டு விட்டு? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் இதே நிலையில் நமக்கு நம்முடைய மரணம் வந்து விட்டது என்றால் நமது நிலை என்னவாகும்? அல்லாஹுவின் தூதர் அதை குறித்தல்லவா சஹாபாக்களுக்கு அடிக்கடி விளக்கம் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். உங்களுடைய ரூஹ் என்பது, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய ரூஹ் என்பது லேசான ஒரு துணியை போன்று, இதோ என் கையிலே இருக்கிறதே, இது போன்று மிக மிருதுவானதுதான் உங்களுடைய ரூஹ். ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்கு இருக்கிறாரே, அவர் இந்த துணியை வேகமாக இழுக்கக்கூடியவரை போன்று உங்களுடைய உடம்புகளில் இருக்கிறதே எலும்புகள் நரம்புகள், இந்த எலும்புகள் நரம்புகள் எல்லாம் எதை போன்று தெரியுமா?
மரத்தில் இருக்கக்கூடிய முல்லை போன்று அல்லது ஒரு வெட்டவெளியான மைதானத்திற்கு அடைக்கப்பட்ட ஒரு கம்பி வேலியை போன்றுதான் உங்களுடைய உடலிலே இருக்கக்கூடிய எலும்புகளும் நரம்புகளும் இருக்கிறது. இந்த துணி லேசாக இழுக்கப்பட வேண்டும் என்றால் உங்கள் உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த முற்களிலே படாமல் இழுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நல்ல அமல்களை நாம் செய்ய வேண்டும். சில மனிதர்களுடைய ரூஹை இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப வேகமாக இழுத்து பிடுங்குவார்கள். அப்படி இழுத்து பிடுங்கும் போது அந்த மனிதனுக்கு முன்புறமாகவும் பின்புறமாகவும் நஜீசுகள் வெளியாகிவிடும். முன்புறமாக சிறுநீரும் பின்புறமாக மலமும் கழிந்துவிடும். அப்படி ஒருவர் மரணித்தால் அவர் தீயவருக்கான அடையாளம் என்பதை நாம் கண்டு கொள்ள வேண்டும். மௌத்தானதற்கு பிறகு உயிரோடு இருக்கும் போதே இன்னைக்கு ஒரு வயசுக்கு மேல பெற்றவங்க யாரும் பார்க்கறது இல்லை. அல்லாஹ் காப்பாற்றணும். நல்ல நடமாட்டத்தோடு இருக்கும்போது நம் கையை கொண்டு நமது சுய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய உடல் ஆரோக்கியம் இருக்கும் போதே நமது ரூஹுகள் பறிக்கப்பட வேண்டும். நமது சுய தேவையை நிறைவேற்றுவதற்கு, சுய தேவை என்றால் உண்பதை நான் சொல்லவில்லை, உண்பது வெளியேறும் போது அதை சுத்தம் செய்கின்றோம் அல்லவா, அதுதான் நமது சுய தேவை. அதை சுத்தம் செய்வதற்கு நம் பிள்ளைகளின் கையை எதிர்பார்த்து நாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல சூழ்நிலை நமக்கு உருவாகிவிடக் கூடாது. சில மனிதர்களுக்கு அல்லாஹ் அதை உருவாக்கி விடுகின்றான். காரணம், அவர்கள் இந்த உலகத்திலே செய்த அநியாயங்கள், அழிச்சாட்டியங்கள், அக்கிரமங்கள், அல்லாஹ்வை கொஞ்சமும் யோசித்து பார்க்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததற்கான காரணம்தான். கணித்திற்குரியவர்களே, மீண்டும் மீண்டும் நாம் சொல்கின்றோம், வாரந்தோறும் தொடர்ந்து சொல்கின்றோம், தொழுவதின் மூலமாக கிடைக்கும் பலன்களையும் உங்கள் பிள்ளைகளை ஓத வைப்பதின் மூலமாக கிடைக்கும் பலன்களை தொடர்ந்து வாரங்களில் சொன்னாலும் எச்சரிக்கை செய்யும் வண்ணமாக சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மரண செய்தியை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். கண்டிப்பாக நாம் எல்லோரும் மரணிக்கின்ற சமயத்திலே, கண்ணை மூடுகின்ற சமயத்திலே நம் முன்னால் மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், சொந்த பந்தங்கள் யார் இருந்தாலும் அல்லாஹ் ரசூல் நம் கண் முன்னால் தெரிந்தால் நம்மை விட பாக்கியசாலி உலகில் யாரும் இல்லை. யாருடைய கண்ணுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் தெரிகிறார்களோ அவர்களுடைய வாயில் மட்டும்தான் ஹக் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா மொழியக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். யாருடைய கண்களுக்கு அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரும் தெரியவில்லையோ அவர்கள் இந்த உலகத்தை நினைத்தே புலம்பி மரணிப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு சூழலை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. வாழக்கூடிய காலங்கள் முழுக்க அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதோடு அழியக்கூடிய இந்த உலகத்தோடு சேர்ந்து நாமும் அழிந்து விடாமல் அழியாத உலகத்திற்காக கொஞ்சமாவது உழைத்து வாழக்கூடிய உண்மையான முஃமின்களாக, முஸ்லீம்களாக, இறை நம்பிக்கை கொண்ட இறை நேசர்களாக வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடும் யாரோடும் எந்த தேவையும் இல்லாமல் ரப்பினிடத்திலே நமது தேவைகளை முறையிட்டு வாழக்கூடிய உன்னதமான உயர்தரமான பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.